மத்திய அரசு வெளியிட்ட பட்ஜெட்டை கேலி செய்து நடிகர் பிரகாஷ் ராஜ் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இலையில் அல்வா இருப்பது போன்ற புகைப்படத்தை பகிர்ந்த அவர், ஆந்திரா, பீகார் ஆகிய மாநிலங்களின் பட்ஜெட் தற்போது வெளியாகியுள்ளது, மற்ற மாநிலங்கள் மகிழ்ச்சியாக அல்வா சாப்பிடலாம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்திய தொழில் கூட்டமைப்பின் கோவை மண்டலம் வரவேற்பு தெரிவித்துள்ளது.
இன்ஃப்ளேஷன் வந்து இன்டைரக்டாக என்ன கண்ட்ரோல் பண்ணுறாங்க? ஃபிஸ்கல் டெபிசிட் 4.9 கிளைம் பண்ணுறாங்க. ஃபிஸ்கல் டெபிசிட் 4.9னா கவர்மெண்ட் செலவு பாரோ பண்ணி எவ்வளோ செலவு பண்ணுறாங்களோ அது அதோட மெஷர். அது 4.9 வந்தால் அது ரொம்ப welcome பண்ண வேண்டிய மூவ்ங்க. அதனால் இன்ஃப்ளேஷன் இன்டைரக்டாக கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு மெத்தட். ரெண்டாவதுங்க, இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷனோட ஸ்டூடெண்ட் லோன் தரேன்னு சொல்கிறாங்க, அதுவும் welcome பண்ண வேண்டியது. அப்புறம் எம்எஸ்எம்இஸுங்க, எம்எஸ்எம்இஸ்க்கே இப்போ நம்ம வைஸ் பிரசிடென்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க என்ன சார் ரொம்ப சலுகை கொடுக்கறதுக்கு, அதனால் அதுக்கும் welcome பண்ண வேண்டியது. அப்புறம் 11 lakh crores on infrastructure development, 11 lakh crores, அது வந்து ரோட்ஸு, ரயில்வேஸு, அப்புறம் அந்த 11 lakh crores investment in road, railways and airports, power plants, அதுவும் welcome பண்ண வேண்டியது இருக்குங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.